அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபி இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யஹ்யாவுடைய தொடரிலே ஃபி பயானி முனாஸஅத்தில் ஹவா லில் அக்லி, அறிவுக்கு ஆசை எப்போதும் முரண்பட்டே இருக்கிறது, இதற்கு என்ன காரணம், என்ன விளக்கம் என்பதாக ஐந்தாவது செய்தியை தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். எந்த அளவு நம்முடைய ஆசைகளுக்கு கட்டுப்படாமல் வாழ்வது நம்முடைய வாழ்வின் லட்சியமாக இருக்க வேண்டும் என்பதாக திருமறையிலிருந்தும் புர்தா ஷரீஃபுடைய வரிகளிலிருந்தும் எல்லாம் சென்ற தொடர்களிலே பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு கதையையும் பார்த்தோம். ஒரு ஊர் இருக்கிறது, அந்த ஊருக்கு அந்த ஊருடைய தலைவர் இருக்கிறார். அந்த ஊருடைய தலைவருக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அடியார்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிர்ப்பாக அடியாட்கள் இருக்கிறார்கள். இவர்கள் நல்லவர்கள் யார் என்பதாக தலைவருக்கு ஆலோசனை சொல்வதற்காக ஆலோசனை செய்து சொல்லக்கூடிய மந்திரியை போன்ற அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த அடியாட்கள் மூலமாக ஏதாவது ஒரு தொந்தரவு வந்தால் அந்த தொந்தரவை தட்டி விடுவதற்காக காவல்துறை அதிகாரிகளும் இருக்கிறாங்க என்பதாக ஒரு கதையை பார்த்தோம். இப்ப இந்த மந்திரியுடைய பேச்சை கேட்டு அந்த அதிகாரி, அந்த தலைவர் அவங்க நடந்துகிட்டாங்கன்னா அந்த ஊர் திருப்தியாக இருக்கும். நல்லவர்களுக்காக சப்போர்ட் செய்யக்கூடிய, நல்லவர்களுக்காக ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அந்த அமைச்சருடைய சொல்லை கேட்டு அந்த தலைவர் நடந்து கொண்டாரேயானால் அந்த ஊர் நிம்மதியாக இருக்கும். காவல்துறை அதிகாரிகளை அவர்கள் பலப்படுத்தி வைத்திருந்தால் அந்த ஊர் நிம்மதியாக இருக்கும் என்பதாகவெல்லாம் ஒரு சென்ற தொடர்ல ஒரு கதையை பார்த்தோம். இப்ப இதே மாதிரி இந்த ஊரை போன்றே, அதனுடைய தலைவரை போன்றே, அதனுடைய அடியார்கள், அடியாட்கள், அமைச்சர்கள், காவல்துறை அதிகாரிகள் இதே போன்றே இன்னொரு இடத்திலும் இருக்கிறது. இது எது எதற்கு ஒப்பிடுகிறார்கள் என்பதை தான் இந்த தொடர்ல நம்ம பார்க்க இருக்கின்றோம். இதனுடைய விரிவுரையில எழுதுறாங்க, அன்ன மசலல் இன்சானி ஃபி பதனிஹி, நம்முடைய உடல்ல இந்த இன்சான் மனிதன் என்பதாக சொல்றோம் அல்லவா, இதற்கு உதாரணம் என்னன்னு கேட்டோம்னா க மசலி வாலின் ஃபி பல்தத்தின், ஒரு ஊர்ல ஒரு தலைவர் இருக்கிறாருன்னு சொன்னோம்ல, அதே மாதிரிதான் அந்த ஊரை போன்றதுதான் நம்முடைய உடல். அதற்கு தலைவர் என்பதை போலதான் இந்த மனிதன் என்ற இந்த தோற்றம். மனிதன் சொல்லிட்டு நம்ம யாரை அடையாளம் காண்கின்றோமோ அந்த மனிதனுக்கு உதாரணம் அந்த ஊருடைய தலைவரை போன்றவர். அந்த ஊர் எது? நம்முடைய உடல். நம்முடைய உடல் தான் ஒரு ஊரு. அதற்கு நம் மனிதன் என்று சொல்வது அந்த ஊர் தலைவரை போன்றவர். வ குவாஹு வ ஜவாரிஹு பி மன்சிலத்தி சுன்னாஇன் வ அமலத்தின், அந்த ஊர்ல அந்த ஊருடைய தலைவர் சொல்வதை எல்லாம் கேட்டு அவர்களுக்கு வேலை செய்து தரக்கூடிய, அந்த ஊருடைய முன்னேற்றத்திற்காக உழைக்கக்கூடிய சில மனிதர்கள் இருப்பார்கள் என்பதாக சொன்னோம்ல, அது யாரை போன்றது என்பதாக பார்த்தோம்னா, இந்த மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய ஆற்றல்கள். மனிதனுக்கு நிறைய ஆற்றல்கள் இருக்குது. இப்ப நம்முடைய ஆற்றல்கள்லாம் ஒரு செயலை செய்வதற்கு, ஒரு செயலை அழிப்பதற்கு, இது இப்படியெல்லாம் நிறைய ஆற்றல்கள் இருக்குது இல்ல. இந்த ஆற்றல்களும் சரி, நம்முடைய உறுப்புகளும் சரி, கை கால்கள், அதே போன்று கண், இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளும் சரி, இது எப்படிப்பட்டதுன்னா ஊருக்காக உழைக்கக்கூடிய நல்ல அந்த அடியார்களை போன்றவர்கள், ஊருடைய முன்னேற்றத்திற்கு உதவக்கூடிய அந்த ஊரிலே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை போன்றது என்பதாக சொல்றாங்க. அப்ப மனிதன் என்பது, இந்த உடல் என்பது ஒரு ஊரை போன்றது, அதிலே மனிதன் என்பவன் அந்த ஊர் தலைவனை போன்றவன். அதே போன்று இந்த மனிதனுடைய உறுப்புகள் எல்லாம், இந்த மனிதனுடைய ஆற்றல்கள் எல்லாம் அந்த ஊரிலே ஊருக்காக உழைக்கக்கூடிய நல்லோர்களை போன்றவர்கள். அடுத்தபடியாக வஷஹ்வத்து ஃபீஹி க அத்தின் சூஇன் ஜாலிபின் லில் மீரதி. இப்ப அந்த அடியார்கள், நல்ல மனிதர்கள், அந்த ஊருக்காக உழைக்கக்கூடியவர்கள் என்பதாக ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா, அதற்கு எதிராக சில மனிதர்கள் இருப்பாங்க, அடியாட்களை போன்று இருப்பாங்க என்பதாக பார்த்தோம் அல்லவா. அவங்க யாருன்னு கேட்டோம்னா, இந்த நம்மளுடைய உறுப்புகள் எல்லாம் நல்ல அடியார்கள். நம்ம மனதில் இருந்து ஒரு ஆசைகள் என்பதாக தோன்றுவது அல்லவா, ஹவா நஃப்ஸ் என்பதாக ஆசைகள் தோன்றுவது அல்லவா, இதுதான் க அத்தின் சூயின், அந்த கெட்ட மனிதர்களை போன்றவர்கள், கெட்ட அடியார்களை போன்றவர்கள். ஜாலிபின் லில் மீரத்தி, இந்த உணவுகள் எல்லாம் சாப்பிடுங்க, இது செய்யுங்க, அது செய்யலாம் என்பதாக நம்முடைய மனதிலிருந்து ஒவ்வொரு ஆசையையும் நமக்கு தூண்டிவிடக்கூடிய அந்த எண்ணம் என்பதுதான் ஒரு கெட்ட அடியானை போன்றது. அப்ப நல்ல அடியார்கள்ங்கிறது நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாம் நல்ல அடியார்கள் தான். ஆனா இதற்கு எதிராக வேலை செய்யக்கூடியதுதான் இந்த ஆசை என்பது. இந்த ஆசை என்பது கெட்ட கெட்ட விஷயங்களை தூண்டக்கூடியதாக இருக்குது. இதுதான் ஆசை என்பது. சரி, இப்போது அமைச்சர் ஒருத்தர் வருவார், நல்லவர்களுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய, நல்லவர்களுடைய கருத்துக்களை ஆமோதிக்கக்கூடிய ஒரு அமைச்சர். அது யாரு என்பதாக பார்த்தோம்னா, வல் அக்லுலஹு, அந்த மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய அறிவு என்பது க முஷீரின், தலைவருக்கு ஆலோசனை வழங்கக்கூடியவரை போன்றவர். நாசிஹின், அவருக்கு நல்ல உபதேசங்களை செய்யக்கூடியவர். ஆலிமின், எது நல்லது கெட்டது என்ற இரண்டையும் அறிந்து கொண்ட மனிதரை போன்றவர். வசீரின், இன்னும் மந்திரியை போன்றவர். அப்ப இந்த அறிவுங்கிறது தான் இந்த மந்திரியை போன்றது. அப்ப நம்முடைய உடல் உறுப்புகள் நல்ல அடியார்கள், நல்ல செயல் வீரர்கள் தான். அப்ப இந்த நம்முடைய மனங்களிலிருந்து தோன்றக்கூடிய இந்த ஆசை என்பது அதற்கு எதிர்ப்பாக செயல்படக்கூடிய ஒரு கெட்ட அடியாட்களை போன்றவர்கள். இப்ப இந்த இரண்டையும், இந்த உறுப்புகளுக்கும் இந்த அடியாட்களுக்கும், இந்த மனதிலே ஏற்படக்கூடிய அந்த எண்ணங்களுக்கும் இடையில நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டியது யாரு? இந்த அறிவு தான். இந்த அறிவு தான் நம்முடைய உடல் உறுப்புகளை எல்லாம் எப்படி எப்படியெல்லாம் நாம் செலவு செய்யணும், எப்படி செலவு செய்தால் அது நல்ல விஷயத்துக்காக உபயோகமாகும் என்று ஒரு மந்திரியை போன்று செயல்படக்கூடியதுதான் இந்த அறிவு என்பதாக சொன்னாங்க.
வல் ஹிம்யத்து லஹு கஸாஹிபி ஷுர்தத்தின். இந்த மந்திரியுடைய பேச்சை கேட்டு அதுபோன்று நாம் நடந்து கொண்டு உணவுல அதிகமான ஆசையில் வச்சா உணவு கட்டுப்பாடுகள், அதே மாதிரி நம்ம எதுவாக இருந்தாலும் தீய செயல்கள் செய்யக்கூடாது என்பதாக மன கட்டுப்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்வது என்பது அது அந்த காவல்துறை அதிகாரிகளை போன்றது. இப்படித்தான் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஒப்பிட்டு தெரிஞ்சு கொள்ள முடியும். இந்த ஊரை போன்றதுதான் நம்முடைய உடல், அதனை தலைவரை போன்று இன்சான் எனும் இந்த மனிதன், நம்முடைய உறுப்புகள் எல்லாம் அந்த உடலுக்காக செயல்படக்கூடிய நம்முடைய வேலைக்காரர்கள். அதே போன்று உள்ளிருந்து தோன்றக்கூடிய அந்த ஆசை என்பது அடியாட்கள், நம்முடைய உடலுக்கு எதிராக செயல்படக்கூடிய அடியாட்களை போன்றவர்கள். அதே போன்று இந்த அறிவு என்பதுதான் இவைகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய நல்ல ஆலோசனைகளை வழங்கக்கூடிய மந்திரியை போன்றது. இவைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி நாம் நடந்து கொண்டோம் என்றால் இதுதான் அந்த கட்டுப்படுத்தி நடந்து கொள்ளுதல் என்பதுதான் இந்த காவல்துறை அதிகாரிகளை போன்றது என்பதாக சொல்லிட்டு இன்னும் சில செய்திகளையும் சொல்றாங்க. வல் அப்துல் ஜாலிபு லில் மீரத்தி, இந்த உணவு இது போன்று ஆசைகளை தூண்டக்கூடிய அந்த அடியான் இருக்கிறான் அல்லவா, அடியாட்கள் என்பதாக பார்த்தோம் அல்லவா, அந்த அடியாட்கள் அதாவது நம்முடைய மனோ ஆசைகள். இந்த அடியான் என்பவன் ஹபீசுன், கெட்டவன் தான், மாக்கிருன், இவன் நிறைய சூழ்ச்சிகள் செய்யக்கூடியவன். ஏத மத்தலு லில் வாலி, இந்த தலைவரிடத்துல போய் நடித்துக் கொள்வான். பிசூரத்தின் நாசிஹி, நல்ல உபதேசம் செய்யக்கூடிய மனிதனை போன்று நடந்து கொள்வான். இவன் கெட்டவன் என்பதற்காக ஒதுங்கி இருக்கமானா இந்த தலைவர்கிட்ட திரும்ப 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 பக்கத்துல போய் நான் தான் நல்லது சொல்கின்றேன் என்பது போல இவன் தான் நல்லது சொல்வதை போன்று நல்லதாக நினைப்பவனை போன்று தன்னை மாட்டி காட்டிக் கொள்வான். வஃபி நுசுஹிஹி தபீபுல் அக்ரபி, இவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு உபதேசமும் எப்படி இருக்கும்னா தேள் கொட்டுதல் போது ஒரு விஷம் ஏறுகிறது அல்லவா, அது போன்று இருக்கும். வலா வயுஆரிலுல் வஸீர ஃபீ தத்பீரிஹி, மேலும் என்னென்னவெல்லாம் செய்வான் அந்த கெட்ட அடியான்கள், அவனுடைய கெட்ட அடியாட்கள் இருக்கிறாங்கன்னா இவங்க என்னென்ன வேலையெல்லாம் செய்வாங்க, நல்லவர்களை போன்று ஒரு தலைவர்கிட்ட போய் நடிச்சுக்குவாங்க. அதே மாதிரி தலைவர்கிட்ட திரும்ப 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 தன்னுடைய கருத்துக்களை வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கெட்ட செய்திகளை எல்லாம் நல்ல செய்திகளை போன்று மாற்றி சொல்லி காட்டுவாங்க. திரும்ப என்னதான் தோல்வியுற்றாலும் நல்லவர்களை விட இந்த தீயவர்கள் தான் அதிகமாக முயற்சி செய்வாங்க. அந்த தன்மை எல்லாம் இந்த ஹவா நஃப்ஸ், இந்த ஆசைகள்கிட்ட இருக்கும். அதே மாதிரிதான் அந்த தலைவர்கிட்ட போய் நல்லவர்களை போன்று நடித்துக் கொள்வார்கள். அவர்களுடைய அந்த உபதேசங்கள், அந்த தலைவருக்கு செய்யக்கூடிய அந்த உபதேசத்தில் எல்லாம் தபீபுல் அக்ரபி, தேலினுடைய விஷங்கள் எல்லாம் இருக்கும். வயுஆரிலுல் வஸீர ஃபீ தத்பீரிஹி, இந்த அமைச்சர், இந்த அறிவுங்கிற இந்த அமைச்சர் இருக்குது இல்ல, இந்த அமைச்சர் எந்த தீர்ப்பையும் செய்ய விடாமல் குறுக்கிட்டு கொண்டே இருப்பாங்க. இந்த அமைச்சர் ஒரு கருத்தை சொல்றாரு அந்த தலைவர்கிட்ட, சொன்னார்னா உடனே இந்த அடியான் திரும்பவும் வருவான். வந்து இல்ல இல்ல அதை கேட்காதீங்க, அதை கேட்டாங்கன்னா உங்களுக்கு இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும், ஆகையினால நான் சொல்றது கேளுங்க என்பதாக ஒவ்வொரு கருத்துக்கும் அந்த அமைச்சர் சொல்றதுக்கெல்லாம் குறுக்கிட்டு கொண்டே இருப்பான். வலா யக்ஃபிலு சாஅதன் அன் முனாஸஅதிஹி வ முஆரலதிஹி, ஒரு நிமிடம் கூட அந்த அமைச்சரை இயற்கையாக செயல்பட விட மாட்டான். அவர்களுக்கு குறுக்கிட்டு கொண்டு சொல்லிக்கொண்டே இருப்பான். இதை இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க என்பதாக அந்த தலைவருக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பான். இப்படிதான் இந்த கெட்ட அடியார்களுடைய செயல்கள் எல்லாம் இருக்கும். அப்ப எப்படி இந்த கெட்ட செயல்களை செய்யக்கூடிய அடியார்கள் எல்லாம் எப்படி இப்படி இருக்கிறாங்களோ அதே போன்றுதான் நம்மளுடைய மனசும் திரும்ப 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 கெட்ட விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும். ஆனாலும் இந்த அறிவை கொண்டு நாம் அதை தடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக எல்லாம் சொல்றாங்க. இப்ப கமா அன்னல் வாலி ஃபி மம்லகதிஹி, ஒரு அந்த மன்னர் இருக்கிறார், அந்த தலைவர் இருக்கிறாரு. அந்த தலைவர் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்ட அந்த ஊர்ல மதஷ் தஷார ஃபி தத்பீராதிஹி வசீரஹு தூனஹாதல் அப்துல் ஹபீதி. இந்த தலைவர் இருக்கிறார்ல, இந்த தலைவர் தனக்கு உட்பட்ட அந்த பகுதிகளில் நிர்வாகம் செய்யறாரு. இந்த நிர்வாகத்துல அமைச்சரை மட்டும் கலந்து ஆலோசிச்சுக்கிறாரு. இந்த கெட்ட அடியாட்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட ஆலோசிக்கல. இந்த அமைச்சர்கள் சொல் பேச்சு மட்டும்தான் கேட்கிறாரு. அத்தப சாஹிப ஷுர்ததிஹி, அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல எப்படியெல்லாம் நடந்து கொள்ளணும் என்பதாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே வராரு. வ ஜஅலஹு முஅதமிரன் லி வஸீரிஹி, அந்த காவல்துறை அதிகாரிகளை எல்லாம் அந்த அமைச்சர்களுக்கு கீழே நடக்கக்கூடிய நல்ல ஒரு செயல்பாட்டாளர்களாக ஆக்குறாரு. வ சல்தத்தன் அலா ஹாதல் அபதி, இன்னும் அந்த அமைச்சரை என்ன செய்யறாரு, இந்த அடியாட்களுக்கெல்லாம் தலைவராக நியமிக்கிறார். இப்படியெல்லாம் ஒரு மனிதர் நியமிச்சார்னா எந்த அளவு, ஹத்தா யகுன ஹாதல் அப்து முசப்பிசன் லா சாயிசன், இந்த கெட்ட அடியாட்கள் எல்லாம் அதிகாரம் செய்யப்படக்கூடியவர்களாக மாற வேண்டும். இந்த அமைச்சர் இருக்கிறாரு, அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க. இது போன்ற அதிகாரிகளை வைத்து இந்த கெட்ட அடியாட்கள் நிர்வாகம் செய்யப்படக்கூடியவர்களாக ஆயிடுறாங்க. அப்ப இவங்க அந்த அடியாட்கள் அடியாட்களாகவே இருக்கிறாங்க. லா சாயிசன், இவங்க அதிகாரம் செய்யக்கூடியவர்களாக மாறல. இப்படி எல்லாம் மாறிட்டாங்கன்னா, இப்படி அந்த ஊர்ல நடைபெற்றுச்சுன்னா இஸ்தகாம அம்ரு பலதிகி, அந்த ஊருடைய நிர்வாகம் என்பது தெளிவான முறையில நடந்துகிட்டே இருக்கும். இப்படி ஒரு ஊர்ல நடந்துச்சுன்னு சொன்னா அந்த ஊர் வந்து நல்ல முறையில செயல்படும். அந்த ஊர்ல எந்தவித ஊழல்களும் இருக்காது, எந்தவித கெடுதியான விஷயங்களும் இருக்காது, கெட்ட செயல்கள் எதுவுமே நடக்காது. அந்த அடியாட்களை எல்லாம் தட்டி தட்டி வச்சுக்கிட்டே வந்தாங்கன்னா அந்த ஊர்ல எந்த கெடுதிகளும் நடக்காது. இதே மாதிரிதான் வகதா, இதே மாதிரிதான் அந்நப்சு, நம்முடைய மனங்கள் என்பதும் மனோ ஆசைகள் என்பதும் மத்தஸ்தானத்து பில் அக்லி, எப்போது அறிவினுடைய உதவியை தேட ஆரம்பிக்கிறதோ, ஃபித் தத்பீரி, ஒரு விஷயத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய சமயத்துல நம்முடைய உடலை நாம நிர்வாகம் செய்யறோம், இதை இப்படிதான் நம்ம செய்யணும், இப்படிதான் செய்யணும் என்பதாக நம்முடைய உடலுக்கு நம்ம சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறோம். 5 வேளை நம்ம தொழுதரணும், ஜக்காத்து கொடுத்துடணும். அதே போன்று எல்லா விஷயங்களுக்கும் அல்லாஹ் என்னென்னவெல்லாம் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறானோ அதையெல்லாம் இந்த அறிவை எடுத்து சொல்லும். அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறானே, அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறானே என்பதாக ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே இருக்கும். சொல்லும் பொழுது அறிவினுடைய பேச்சை கேட்டு இந்த மனம் வந்து நமக்கு அதற்கு எதிர்ப்பாக தொழுகைதானே, இந்த ஒரு நேரம் விட்டுடலாம், அல்லது இதுதானே, இதை அப்புறம் பார்த்துக்கலாம் என்பதாக மனம் வந்து அது சார்ந்த ஆசைகளை சொல்லும், அதை கேட்காம இந்த அறிவு சொல்றதை கேட்டு அத்தபத்தில் ஹமியத்தை, இந்த எது எதுவெல்லாம் அதை விட்டு நம்மை தடுக்குமோ இந்த பாதுகாப்பு விஷயங்களை எல்லாம் சரி பண்ணிட்டே வர்றாரு. வசல்லத்தத்துஹா அல ஷஹவதி, அந்த ஆசை சொல்வதை விட ஆசையை மிகைத்து நின்று விட்டால் இஸ்ததப்ப அம்ருஹா, அந்த நஃப்சுடைய அந்த மனதனுடைய விஷயங்கள் என்பது சரியான முறையில மிக உயர்வான முறையில ஆகிவிடும். வை இல்லா, அப்படி நடக்கவில்லை என்றால் அறிவு சொல்றதை கேட்கல, இந்த நப்சு சொல்றதை தான் கேட்கிறாரு, நப்சு அதிகாரம் செய்யக்கூடிய ஒன்றாக ஆகிவிடுது, ஆசைகள் அதிகாரம் செய்யக்கூடிய ஒன்றாக ஆகிவிடுது என்பதாக பார்த்தோம்னா ஃபசதத்து, இந்த உடல் கெட்டுவிடும், இது அல்லாஹ்விற்கு மாறு செய்ததாக மாறிவிடும் என்பதாக பல விளக்கங்களை அப்படியே சொல்லிக்கிட்டே வராங்க. வலிஹாதிஹி, இந்த காரணத்தினாலதான் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில மிக அதிகமான முறையில எச்சரிக்கிறான். நாம ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவமாக அல்லாஹ் தனது திருமறையில சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல மிக முக்கியமான விஷயம் இத்திபா உல் ஹவா, தனது மனோ இச்சைகளை பின்பற்றுவது, மனம் சொல்வதையெல்லாம் கேட்டு நடப்பது என்பது மிகப்பெரிய பாவம் என்பதாக அல்லாஹ் வர்ணிக்கிறான். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வலா தத்தபிஇல் ஹவா ஃபயுலில்லக அன் சபீலில்லாஹி, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா ஒரு முறை சொல்றான், வலா தத்தபிஇல் ஹவா, நபியே நீங்க உங்களுடைய மனோ இச்சைகளை உங்களுக்கு மனதுல தோன்றதையெல்லாம் நீங்க பின்பற்றி நடக்காதீங்க, அப்படி நடந்தீங்கன்னா ஃபயுலில்லக அன் சபீலில்லாஹி, அது அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் உங்களை வழி கெடுத்து விடும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே சூரத்து சாதுல 26வது வசனத்துல அதனுடைய தொடராக அல்லாஹ் தஆலா சொல்லித்தரான், அஃபர ஐத மனித்தகத இலாஹு ஹவாஹு வ அலல்லஹுல்லாஹு அலா இல்மின். ஒரு மனிதர் தன்னுடைய ஆசை, தன்னுடைய ஹவா நப்சு சொல்லிக்கிட்டு சில விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்குது, அதை கேட்டு கேட்டு ஒரு மனிதர் நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்ப இந்த காட்சிய ஒரு என்னுடைய மனசு நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்குது, நான் அந்த விஷயத்தை கேட்டு நடக்க ஆரம்பிச்சிடறேன், நப்சு சொல்றதை கேட்டு நடக்க ஆரம்பிச்சிடுறேன். அப்ப இந்த காட்சியை அல்லாஹ் தஆலா எப்படி தெரியுமா உருவகப்படுத்தி சொல்லி காட்டுறான். சில மனிதர்கள் இருக்கிறாங்க, அந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? தன்னுடைய மனோ இச்சையை, மனம் சொல்லக்கூடிய அந்த ஆசைகளை கேட்டு நடந்து மனோ இச்சையையே தன்னுடைய கடவுளாக மாற்றிக்கொண்ட மனிதர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் தஆலா திருமறையில கேட்கிறான். அப்ப இந்த ஹவா நஃப்ஸ், மனம் சொல்வதை கேட்டு நடப்பதுங்கிறது மிகப்பெரிய கொடிய பாபமாக இறைவன் வர்ணித்து காட்டுறான். அந்த ஹவா நஃப்ஸை, தன்னுடைய மனதையே இறைவனாக மாற்றிக்கொண்டோம். அல்லாஹ் சொன்னதை செஞ்சோம்னா அல்லாஹ்வை இலாஹாக, அல்லாஹ்வை இறைவனாக நாம ஏற்று நடந்து கொண்டு இருக்கிறோம்னு அர்த்தம். அது அல்லாம அல்லாஹ்விற்கு மாற்றமாக, அறிவுக்கு மாற்றமாக தன்னுடைய மனோ இச்சைகள், தன் மனம் என்னென்னவெல்லாம் சொல்லுதோ அதையெல்லாம் ஒரு மனிதன் கேட்டு நடந்து கொண்டிருந்தால் அவன் தன்னுடைய மனோ இச்சையையே கடவுளாக மாற்றிக்கொண்டான், அல்லாஹ்வாக மாற்றிக்கொண்டான். இவன் ஷிர்கு வைப்பதற்கு சமமானவன் என்பதாக அல்லாஹ் தஆலா தனது திருமறையில் அது எந்த அளவு பயங்கரமானது என்பதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரான். இன்னொரு திருமறை வசனத்துல சூரத்துல் அஅராஃப்ல 176வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், வலவ் ஷிஅனா லரஃபஅனாஹு பிஹா வலாக்கின்னஹு அஹ்லத இலல் அர்லி வத்தபஅ ஹவாஹு ஃபமஸலுஹு கமஸலில் கல்பி இன் தஹ்மில் அலைஹி யல்ஹத் அவ் தத்ருக்குஹு யல்ஹத் ذلك மஸலுல் கௌமில்லதீன கத்தபூ பிஆயாத்தினா ஃபக்ஸுஸில் கஸஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன். ஒரு மனிதன் தன்னுடைய ஹவா நஃப்ஸை மட்டும் கேட்டு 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 நடந்தால் அதனுடைய இறுதி அவன் நாயை விட கேவலமான மனிதனாக மாறிவிடுவான். எங்களுடைய ஆயத்துக்களை எல்லாம் நாங்கள் தினசரி பல அத்தாட்சிகளை மனிதர்களுக்கு காட்டிக்கொண்டே இருக்கின்றோமே, அந்த அத்தாட்சிகளை எல்லாம் பொய்ப்படுத்தியவர்களுக்கு சமமானவர்களாக ஆகிவிடுகிறார்கள். இவர்கள் நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக ஒரு திருமறை வசனத்துல சொல்றான். இந்த திருமறை வசனத்துடைய விளக்கங்கள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.